அதாவது இப்போ ஒரு அந்த சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே புக் பண்ணால் தான் நமக்கு வரும் அந்த லிஸ்ட்டில். அந்த மாதிரி சக்தி இருக்குது. ஒரு சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கிறதுக்கு கூட நம்ம வந்து 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சுருக்கணும்.
எடுத்தோடனே யாரும் செஞ்சிட முடியாது.
அப்போ தான் வந்து நம்ம வருஷம் வர்றப்போ வந்து அதுக்கு புடவை எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து அதனுடைய சக்தி வந்து விளங்குது. அப்புறம்
நான் வந்து முத்தலம்பட்டி புதூர் கொட்டத்துப்பட்டி கிராமத்தில் ஒன்றிய கவுன்சிலராக இருக்கேன். சுமதி கணேசன் என் பேர். இந்த கோயிலோட மகிமை என்னென்னா, சக்தி வழங்கக்கூடிய அம்மன்களை வந்து 3 தெய்வமும் உட்காந்துருக்காங்க. குழந்தைகள் மாதிரியே வந்து உட்காந்து எங்கள் ஊரில் வந்து உருவெடுத்து எங்கள் உள்ளூர் மக்களை விட வெளியூர் மக்களுக்கு அதிக சக்தி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வெற்றிகரமாக வந்து சக்தி வழங்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்குது. எது கேட்டாலும் கை கொடுக்குற தெய்வமாக எல்லா மக்களுக்கும். அதே மாதிரி உள்ளூர் மக்கள் இருந்தாலும் சரி, வெளியூர் மக்களுக்கு இருந்தாலும் சரி, அதிக சக்தி வழங்கக்கூடிய தெய்வம் எங்களுக்கு சாமி வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது.
உங்களுக்கு என்னம்மா செஞ்சுருக்குது?
எனக்கு மெயின் பக்கபலமாக இருக்குது. முதல்ல வந்து இந்த காளித்தாயை வணங்கிட்டு தான் நான் வெளியவே கிளம்பி போவேன். என்னுடைய அரசியல் வாழ்க்கை சரித்திரத்தில்
உங்களோட அரசியலுக்கு இந்த தெய்வம் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு.
ரொம்ப முக்கிய பக்கபலமாக இருக்குது. என்னை மாதிரி வந்து ஒரு கணவனை இழந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது இந்த காளி மாரி பகவதி அம்மன்.
நான் வந்து இந்த ஊர் நாட்டாமை கோ ராச ஆசிரியருடைய மூத்த பொண்ணு. நான் வந்து என் பேர் வந்து கோமதி. நான் வந்து ஒரு ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வரேன். அதாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த சாமி வந்து நம்ம நினச்சிட்டாவே அது எல்லா பேர்த்து மேலேயுமே இறங்கிரும். அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ளது. அது வந்து நம்ம யார் எங்கே நினச்சாலுமே வந்து இந்த சாமியோட பேரை சொன்னாவே நம்ம தன்னை போல் வந்து ஒரு நம்ம மனசுக்குள்ளேயே வந்து ஒரு நம்மள்ட்ட பேசுகிறது மாதிரியே இருக்கும். நம்ம அதாவது வந்து இதை நினச்சி இதனுடைய சக்தி வந்து சொல்லவே வேண்டியதே இல்லை, அவ்வளோ ஒரு இது. ஆனால் இது வரைக்கும் வந்து வெளியில் தெரியாமல் இருந்திருக்கு. இந்த டிவி மூலிமா வந்து இதனுடைய சக்தி வந்து ரொம்ப வெளியே வரணும் அப்படின்றத எங்களுடைய ஊர் மக்களுடைய ஆசை.
எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த தெய்வத்தை வந்து நேர்ந்துகிட்டா?
அதாவது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது அந்த சாமி. வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து என்ன வேணாலும் நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்து வச்சாலும்
இப்ப இந்த ஊர்ல வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்தா நிறைய பேர் வந்து வழிபடுறாங்கல்ல, அவங்க ஒவ்வொரு கோரிக்கை வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக
ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இது ஒரு நேர்த்தி கடனா வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக நடக்குது. அதே போல் இந்த ஊர் நோம்பு அப்போ பார்த்தா காணிக்கையாக இருக்கட்டும், அதுக்குரிய நகை ஆடம்பரம் எல்லாமே வந்து ஃப்ரீயாக செய்கிற அளவுக்கு வந்து சக்தி இருக்குது. நான் நீ அதாவது இப்போ ஒரு அந்த சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே புக் பண்ணால் தான் நமக்கு வரும் அந்த லிஸ்ட்டில். அந்த மாதிரி சக்தி இருக்குது. ஒரு சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கிறதுக்கு கூட நம்ம வந்து 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சுருக்கணும்.
எடுத்தோடனே யாரும் செஞ்சிட முடியாது.
அப்போ தான் வந்து நம்ம வருஷம் வர்றப்போ வந்து அதுக்கு புடவை எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து அதனுடைய சக்தி வந்து விளங்குது. அப்புறம் நம்ம எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், எது எல்லாத்துக்குமே இது திண்ணீர் வச்சு நம்ம நின்னாவே போதும்.
அதே போல் நம்ம ஒரு நல்லதுக்கு போனாலும் சரி கெட்டதுக்கு போகிறேன், ஆத்தா நான் போகிறேன், என் முன்னாடி வந்தாலும் சரி என் பின்னாடி வந்தாலும் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாவே அது எல்லாத்துலேயுமே இப்போ எங்கள் ஊருன்னு எடுத்துட்டாவே நிறையா பிரச்சனை ஓடுது, எல்லாமே பண்ணுது. ஆனால் இது வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து பிரச்சனைன்றது வந்து யாருக்கும் வந்து எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் பண்ணுனாங்க, ஆனால் பாதிப்பு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு அதனுடைய சக்தி வந்து இருந்துக்கிட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. எனக்கு இன்னும் ரொம்ப பரவணும், இதனுடைய சக்தி வந்து இன்னும் வந்து தெரியாத ஊர்கள்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம ஆளுகள்லாம் வந்து நிறையா ஊரில் இருக்காங்க. இதனுடைய சக்தி வந்து தெரியாமல் இருக்கலாம். இன்னும் நம்மளுடைய சமுதாயம் எல்லாருமே வந்து இதனுடைய தெய்வத்தை வந்து கையெடுத்து இதனுடைய அருளை வந்து மேலும் மேலும் வந்து விரிவு பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது வந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வரங்கள் கேட்டு வந்தாலும் வந்து அது நிறைவேற்றி கொடுக்கறதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலில் அனைத்து மாவட்டங்களிலிருந்துமே வந்து இந்த தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், சென்னையில இருந்தெல்லாம் வர்றாங்க.
ஆமாம், அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குது அப்படின்னா வந்து இந்த தெய்வத்துக்கிட்ட, அதாவது திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக ஒரு 6-7 கிலோமீட்டர் தான் வரும் இந்த முத்தனம்பட்டினா. அதுவும் பைபாஸ் மேலேயே இருக்குது. நம்ம அலையணும் கூட அவசியம் இல்லை. இந்த தெய்வத்துக்கிட்ட வந்து எனக்கு இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடு, நான் உனக்கு வந்து காணிக்கை நான் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா ஒரு வருடம் நீங்கள் அடுத்த திருவிழாவுக்கு வர்றதுக்குள்ள உங்களோட அந்த குறைய இந்த தெய்வம் வந்து பூர்த்தி பண்ணிடும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா உங்களோட லைஃப்பும் சந்தோஷமாக இருக்குன்றதை இதன் Moovendar Media வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.
சந்தோஷமா.
நன்றி.
அருள்மிகு காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன் கோயில் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த முத்தனம்பட்டி ஊரில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் அது. எங்கள் அப்பா பிறந்த ஊர் இந்த ஊர் தான், வேலுச்சாமி அவருடைய பேர். 60 வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போயிட்டோம். அங்கே வந்து எங்களுடைய அண்ணனோட மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க என்னென்னமோ கோயில் போய் பார்த்துட்டாங்க. கடைசியாக வாய்ப்பாக எங்கள் அப்பா இந்த திருவிழாவை பற்றி எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லவுமே அவங்க ரொம்ப ஆர்வமாகி இந்த திருவிழா டயத்தில் வந்து அவங்க மாவிளக்கு போட்டாங்க. மாவிளக்கு போட்டு வீட்டுக்கு போனால் அங்கிட்டு ஒரு 4வது நாளில் அவங்க கர்ப்பம் தரிச்சிட்டாங்க. இன்றைக்கி குழந்தை குட்டியோட நேற்று இரவும் வந்து பூஜை பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி இந்த திருவிழா டயத்தில் வந்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களாவே கொண்டு வந்து அந்த தெய்வம் இங்கே சேர்த்துரும். இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில். இந்த சிறப்பு எல்லாருக்கும் சென்றடையணும், எல்லாரும் வந்து வழிபடணும்.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேட்டில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேட்டில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லர் இனமடா, மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லர் இனமடா, மனிதனின் நாகரீக வழிகாட்டிய மல்லன் தானடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு. குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு. பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, மல்லர் இனம் என்ற ஓரணியில் திரள்வோமடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா. ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா. அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று, அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று இந்த அகில உலகம் உணரும்படி எழுவோமடா.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளர் இனமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளர் இனமடா, இழந்த வரலாற்றை மீட்ட நாமும் எழுவோமடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
தென்பாண்டி சீமையில பருத்தி கோட்டை பூமியில மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணுல பெருமை என்ன கேப்போம் வாருங்களே. வீர குடும்பதாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும் அடமல்ல எல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீரம் மண்ணுக்குன்னு சொல்லி தந்தோம் வா வா வா, உசிர சனத்துக்கு தான் அள்ளி தந்தோம் வா நீ வா. மலைய சதற வைக்கும் புலி போல கொண்டோம் வா, புலைய நீயும் வைக்க உனக்கு நாங்க தந்தோம் வா. வீர குடும்பம் தாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும் அட மல்லர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை தாங்க. வயலும் ஊரையும் காத்த வீரன் தாண்டா, உறுதி கரையும் வர விவசாயம் கொண்ட வந்தா. நாடி நரம்பு எல்லாம் தமிழ் மண்ண தின்ன வந்தா, வீரம் விளையாட்ட ஜல்லிக்கட்ட வென்ற வந்தா. ஜாதி மத பேர சொல்லி எதிர்த்தா மிதி போண்டா, கரவேட்டி சூழ்ச்சி செஞ்சா போல ஊரு போண்டா. ஆளும் காலம் வந்துடுச்சு ஆட்டம் ஆரம்பமே, எரு போல ஏற போறோம் வெற்றி பூகம்பமே. வீர குடும்பம் தாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறு போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும் அட மல்லர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை தாங்க. குழந்தை குட்டிக்கெல்லாம் படிப்ப அள்ளி தந்தோண்டா, உழவு பாடம் கூட விதைச்சு ஊட்டி விட்டோண்டா, உயர்வு தாழ்வு இல்லா சமத்துவத்தை கொடுத்தோண்டா, மதுவும் போதைக்குமே எதிர்த்து குரல் கொடுத்தோண்டா. மன்னர் வழி வந்த குலம் எங்க குலந்தாண்டா, வீரனுக்கே வாகை சுடும் வீர வம்சம் தாண்டா. நம்ம சனம் கை கோத்தா நாளை பொற்காலம், ஒண்ணு கூடி சேர்ந்து நின்னா வாழ்வே கொண்டாட்டம். வீர குடும்பம் நாங்க, வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை நாங்க, என் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறு போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும், அட மன்னர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை நாங்க.
லேடி இங்க இருக்க அவருங்க அவர் கூப்பிடுறீ. ஏய் யார்கிட்ட பேசுற? ஏய்.
வாங்க வாங்க வாங்க, அப்படி வாங்க. போய் ஒரு ஓரமாக வாங்க, பார்த்து கவனமா வாங்க.
நின்றுட்டு இருக்க முடியாது, கால் வலிக்குது பாட்டிக்கு.